ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் எங்களோட தங்கச்சி வந்து நிற்கிறான்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நானும் வீட்டை தான் நிற்கிறேன். என்னன்னு சொல்கிறது, ரெண்டு பேருமே இருந்து இருந்து பார்த்தோம் சரியான போர் அடிக்குது, என்ன செய்யறேன்னே தெரியல. அப்போ இப்போ இருக்கா அப்படியே டவுன் பக்கமாக போயிட்டு அப்படியே சுற்றிட்டு வருவோம்னு தான் வெளிக்கிட்டேன். அதோட வந்து இவாக்கு வந்து ஒரு உடுப்பும் வந்து ஒரு ஆக்கள் வந்து எடுத்து கொடுக்க சொல்லியிருந்தது. அப்போ அந்த உடுப்பையும் எடுத்துட்டு அப்படியே ஒரு டவுனையும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வருவோம். வேணா விதுசா
வீட்டில் இருக்க போர் அடித்தா வீட்டில் உள்ள வேலை செய்தால் ஏன் போர் அடிக்குது? வீட்டில் வேலை காணாது உங்களுக்கு.
வீட்டில் வேலை செய்யறதுக்கு தான் அம்மா இருக்கிறாரு.
அம்மா என்ன அம்மா நித்தமும் கல்யாணம் செய்த அப்புறம் வேலை செய்யறேன் எதிர்பார்க்கக்கூடாது பிள்ளைகள், தயவு செய்து.
அதான் அப்படி நீங்க சொல்லக்கூடாது, செய்யத்தான் போகணும். என்ன வயசா?
அப்படியெல்லாம் நான் செய்ய மாட்டேன். இது நல்ல எக்ரிமெண்ட்டா?
சரி, நீங்க செய்யாட்டி பரவாயில்ல, சொல்லி சொல்லிட்டு நீங்க தான் செய்றீங்க. என்ன வயசா? என்ன வயசான்?
ஐயோ, நான் இனி இனி அதான் நான் இனி செய்ய மாட்டேன்ப்பா.
என்ன வயசான்?
எனக்கு
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா டவுனுக்கு தான் படிக்கிறேன். உண்மையா வீட்டை இருக்க வந்து உண்மையா சரியான ஒரு போரா இருக்கு. என்ன வயசான் போரால இருக்கு. இப்போ எங்க போக போறோம்? ஆ, ஜாப்பானம் போறேன். ஜாப்பானம் ஏன் ஜாப்பானம்? ஆ, புச்சட்டிக்கு போறேன். புச்சட்டி. சரி, எங்க ஏன் என்னத்துக்கு போறீங்க?
வேணும் வேணும் பிச்சட்டி.
ஆ ஆ,
என்ன அடிக்கும்?
என்ன பண்ண போறீங்க மனுஷன்?
நீங்க என்ன வாங்க போறீங்க?
இது வேணும் சூப்பு.
சூப்பு தடி. வேற
புளிப்பு வகை. புளிப்பு.
வேற
நூலிஸ்.
நூடுல்ஸ். வேற
மைலோ. மயிலோ.
இப்போ நேற்று புளிப்பு வாக்கம் வாங்கி தந்தேன், சாக்லேட் வாங்கி தந்தேன், நான் என்ன நூடுல்ஸ் வாங்கி தந்தேன், நான் என்ன செஞ்சீங்க?
சாப்பிட்டு
சூறுக்கு சாப்பிட போறோம்.
ஆ,
இதுவா சாப்பிட போறோம் சூப்பு தடி.
இரு.
சூப்பு தடி வாங்கி சாப்பிட்றீங்களா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட குட்டி சொல்லோடையும் போயிட்டு நானும் அம்மா தான் தங்கச்சியும் போயிட்டு அப்படியே டவுனையும் பார்த்துட்டு அப்படியே உடுப்பு எடுத்துட்டு சம்டைம்ஸ் எங்களுடைய வீட்டு சாப்பாடு பிடிக்காம நாங்கள் சில நேரம் கடையிலையும் சாப்பிடக்கூடும். சமைச்சு இரவைக்கு நாங்கள் சாப்பிடக்கூடலாம் சில நேரங்களில்.
பெரியம்மா சமைச்ச சாப்பாடு இரவைக்கு
அதை சொல்லல, அது போகிற நேரம் பசிச்சா நாங்கள் சாப்பிட்டு வருவோம். என்னன்னு சொன்னால் எனக்கு
அவ்வளோ இப்போ வளைச்சி நாய்க்கு வைப்பேன்.
என்னன்னு சொன்னா வீட்டு சாப்பாடு தான் எனக்கு விருப்பம். ஆனால் வந்து இவ கொஞ்சம் கடை சாப்பாடுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ரைஸ் சாப்பிடணும். உங்களுக்கு என்ன வேணும்? ரைஸா கொத்தா
இல்லை இது
எதுவும்? ஆ, ரோலும் ரைஸும் வேணுமாம்.
ரோலும் ரைஸ்.
எனக்கு எனக்கு நெய் தோசை ஒரு இட்லி.
ஓகே, உங்களுக்கு ஓகே. அஸ்மியை நான் கேட்கவே இல்லை. அஸ்மிக்கு என்ன வேணும்? ஆ, அஸ்மிக்கு என்ன வேணும்?
நீங்க என்னை ஃபர்ஸ்ட் சொல்லல தானே?
இல்லை சரி, இப்போ தான் கேட்குறேன். பிள்ளைக்கு என்ன வேணுமாண்டு? என்ன வேணும்
சொல்ல மாட்டேன்.
அவள் எப்ப பாவி வந்ததால தண்ணியை மறந்துட்டேன்.
சொல்ல மாட்டீங்க? அப்படியெல்லாம் நினைக்க மாட்டா அஸ்மி. என்னம்மா
அப்படிதான் நினைக்கிறேன்.
அவாக்கு இப்ப என்ன கலைக்குதா நீங்களுக்கு?
கலைக்குது கலைக்குது
வேலை செஞ்சீங்களா? அப்ப
கதைக்கிறேன்.
ஆ மரம் மறக்கா போனாராம். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே போக போறோம். அப்படியே எல்லாரையும் அப்படியே கடையை கூட்டிட்டு போயிட்டு ஆ
எனக்கு எனக்கு அம்மாச்சியில் வாங்கிட்டாங்க.
அம்மாச்சிக்கு போயில நாங்கள், அம்மாச்சி இப்போ பூட்டியிருப்பாங்க. சரியா?
அப்படியே இதுதான் இருக்காரு.
ரோசானியா கடை கடை. சரி, ஓகே. இப்போ வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் போவோம். வெயில் டைம் தான், மத்தியான டைம். இப்படியே போய் நாங்கள் உடுப்பையும் எடுத்துட்டு அப்படியே போய் கடையில் சாப்பிட்டு அப்படியே அவருக்கும் சாக்லேட் அதுக்கெல்லாம் அப்போ வாக்கம் கொஞ்சம் வாங்கி கொண்டு வருவோம்.
வாங்க
ஓகே, சந்தோஷமா?
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே, இப்போ உடுப்படுக்க வந்துட்டோம். போய் பாருங்க உங்களுக்கு பிடிச்சது. அஸ்மிஞ்சாலும் வாங்க.
அது நான் வெளியில புது டிசைன்
வெளியில போட்டிருக்கிறெல்லாம் அந்த மாடல், அதில் கொழி இருக்கு.
பாவாடை நல்லா இருக்கு.
ப்ளவுஸும் நல்லா தான் இருக்கு. வேற ப்ளவுஸும் இருக்கு, எடுக்கலாம். பார்த்து போட்டு பார்த்துடு.
பாவாடை எடுக்கல, இது பாவாடை
அம்மா இந்த இது நல்லா அம்மா
அந்த கேள் அவர் தருவார் கலட்டாம.
பாவாடை
அந்த அப்படி பாடு இருக்கா?
நல்லா இருக்குது.
அதே தந்தாலும் நல்லா. அது கலர் ஓகே உனக்கு? ஓகே, அப்போ பிளவுஸ் பார்.
சட்டை வாங்கிடுங்க. பாவாடை
ஓகே, எப்படி உங்களை கடையை பாருங்கள்.
இல்ல, பிளவுஸ் அனுப்புங்க.
பிளவுஸ் எங்க?
பிளவுஸ் வேற காட்டுங்க பாரு.
என்னடக்கு மேலே பிளவுஸு?
டிஷர்ட்டும் நல்லா இருக்குங்களா?
ஜா முதல்ல இந்த பாவாடையை போட்டு காடு எனக்கு.
அழகா இருக்கு அந்த
ஓகே, பாவாடை ஓகே. பிளவுஸ் அந்த பொம்மையில இருக்கிற பிளவுஸை காட்டு.
நான் பேர மாட்டிட்டாங்க.
அது இது பிடிக்கலையா உனக்கு? சும்மா அதில் சைஸ் கேட்டால் சரி.
அழகா இருக்கும் தெரியும்.
பாரு, இப்போ பார்த்துட்டு உனக்கு ப்ளவுஸ் பார்த்துட்டு.
இதெல்லாம் எனக்கு செட் ஆகும். பழைய டிசைன் ஆகிடலாம்.
இந்த இது
இது இதா இங்க வந்தா
இது இங்கே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடைசியாவா வந்து எனக்கு இதான் பிடிச்சிருக்கா மட்டும் செலக்ட் பண்ணிட்டா. பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ஓகே, இதை எடுத்துக்கொண்டு போவோம். ஓகே, இப்போ வந்திருக்கிறோம் செல்லியா ஹோட்டலுக்கு. அஸ்மி, அஸ்மி என்ன சாப்பிட போறீங்க?
நான் சிக்கன் பொரியல வந்து பிரியாணி வந்து சிக்கன்
சிக்கன் பொரியலா? பைசன் என்ன குடிக்கிறீங்க? காட்டுங்க காட்டுங்க.
Milo Milo coffee. நான் நார்மல் மைலோ
குடி. ஓகே, ஆர்டர் பண்ணுவோம். ஓகே, இங்கே பாருங்க, சோடா குடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த பயங்கர குழப்படியா இருக்குங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அம்மா குடிக்கட்டா?
மயிலோ போயிட்டு அப்புறம் ஜோக்கெட் கடி ஜோக்கெட், இப்போ சோடா. அஸ்மி என்ன?
மைலோ குடிச்சு ஓகே. ஐயோ சோடா.
அங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பாடு வந்துட்டு.
சாப்பாடு தரணும், சாப்பிட போறோம். அம்மா இங்க பாருங்க, எனக்கு வாழையில எல்லாம் போட்டு தந்திருக்காங்க.
ஓகே,
எனக்கு வாழையில எல்லாம் போட்டு தந்திருக்காங்களே.
வாழையில போட்டு தந்துருக்காங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக்ஸ் ரைஸ் ஆர்டர் பண்ணாங்க, வந்திருக்கு. சாப்பிட போகிறோம். காணும் அவளுக்கு நிறைய போடுவோம், நான் வாக்கு சாப்பிட மாட்டேன். நல்லா இருக்கா பைசன்? நல்லா இருக்கா? ஓகே, சாப்பிட போகிறோம். ஆ ஆ
தண்ணி
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
தண்ணி.
என்ன
அந்த
இதா இது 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 இது
இது
ம் சரியா?
அம்மா எனக்கு வந்து
பைசனுக்கு
அம்மா இது பிக்கிறேடா.
எது அது விற்கிறே இல்லையா? அது விற்கிறே இல்லையா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். என்னடா அக்கா எனக்கு ரைஸ் சாப்பிடணும், கொத்து சாப்பிடணும், போய் வழியாக மிக்ஸ் ரைஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறேன். மற்றது பைசனுக்கு வந்து சாக்லேட் அதுகள் வாங்கினது. பைசனை காலையில் ஐஸ்கிரீமோட போயிட்டான் வெளியில. இதில் இதுல எல்லாம் ஐஸ்கிரீம் எல்லாம் ஊற்றி அடிச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீம் வாக்கு எடுத்த உடுப்பை வந்து எனக்கு போட்டு காட்டுவா. இப்போ எங்களோட வீடியோ காட்டத்தானே வேணும் அவள் எடுத்த உடுப்பை. ஓகே, ஓடி போய் போட்டு கொண்டு வாங்க. நாங்கள் போட்டு கொண்டு வாங்க பார்ப்போம்.
பைசா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் வந்து வாங்க வந்து எடுத்த உடுப்பு. அவ வந்து தனக்கு பிடிச்சுதான் எடுத்தா. முதல் போய் போட்டு பார்த்தால் ஸ்கர்ட் போட்டு பார்த்தா, பிறகு ஜீன்ஸ் போட்டு பார்த்தா, பிறகு என்னோட சட்டை என்ன எடுத்து சரி என்னன்னு பில்ல போட வலிக்கிற பிறகு இந்த செக்கை காட்டுங்க. கடைசியா இந்த செக்கை தான் எடுத்துட்டு வந்திருக்கா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வடிவா தான் இருக்கு மாடலா, கொஞ்சம் வடிவா இருக்கு. ஓகே, அதான் வாக்கு நல்லா பிடிச்சிருக்கா இந்த சட்டையா மட்டும். இது இப்படி சட்டையை போட்டுக்கணும். பாத்தீங்களா, வடியா இருக்கு என்ன? உண்மையா நல்லா இருக்கு, நல்ல செக்கில்.
நல்லா இருக்கு.
ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இதான் இந்த தங்கச்சிக்கு எடுத்த உடுப்பு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா பைசனுக்கும் உடுப்பு எடுப்போம்னு தான் பார்த்தோன்னா, நான் இங்கே வந்து எடுக்கிறேன்னு சொன்னா நாங்கள் கிட்டடியில வவுனியா போக இருக்கிறோம். அப்போ பைசனுக்கு நாங்கள் உடுப்பு எடுத்து கொடுப்போம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா பைசன் அங்கே போயிட்டு பைசனாக்களுக்கு வாங்கின இப்போ பொருட்களை பாருங்களேன். இது என்னன்னு சொன்னா என்னது,
இது என்ன சொல்றது?
கார்ன்ஃபிளாக்ஸ். கார்ன்ஃபிளாக்ஸ் வந்து பால் கப் போட்டு குடிக்கிற, அதாவது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
பால் விட்டு
அண்டபடியாக ஒன்று கார்ன்ஃபிளாக்ஸ், மற்ற வந்து சாக்லேட் ஃப்ளேவரில்.
சரியா?
ஆ
இங்கே கூடாங்க.
இதான் சொல்ற, பக்கத்துல ஒரு உடம்பா நாளை வச்சிருக்கோம். இப்படி. ஓகே ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இதுவும் இதுவும் வாங்கியிருக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு விட்டு குடிக்கிறதுக்கு வந்து பால் வாங்கியிருக்கிறோம், வெனிலா பால். மற்றது ஐஸ்கிரீம் வாங்கினாங்க, ஐஸ்கிரீம் ரெண்டு பேரும் குடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த சாக்லேட் வாங்கினாங்க. மற்றது வந்து ஓகே கேக், பவுக்கம், மற்ற இந்த கச்சான் போட்ட சாக்லேட், மற்ற இந்த ரெண்டு சாக்லேட். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா அவருக்கு பைசனுக்கு என்ன வேணும்னா புளிவாவுக்கம் வேணுமென்று பிறகு புளிவாவுக்கம் வாங்கி கொண்டு வந்திருக்கு. இவ்வளவு வாங்கியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் அங்கே கடையில் நாங்கள் என்னது ஜோக்கேட், மைலோ, சோடா எல்லாமே வாங்கி கொடுத்தா அவரை கூட்டிட்டு வந்தது. இவ்வளவு வாங்கியிருக்கேன். நீ அவையில் இருந்து இந்த அஸ்மியும் அவரும் இருந்து இருந்து இதனை சாப்பிட்டு குடிப்பினோம். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சந்தோஷமா உனக்கு? ஆ, நல்ல சந்தோஷமா?
நல்ல சந்தோஷம். ஓ, நிறைய
எவ்வளோ சந்தோஷம்? நிறைய சந்தோஷம். ஓகே, உண்மையா பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க உண்மையா. அதோட வந்து நேற்றையார் வீடியோல வந்து இவாக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னு சொன்னா இவாவோட படிச்ச புள்ள வந்து லண்டன்ல இருக்குதாமன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தவா. அக்கா இங்க பாரு, பைசன் பைசன் சந்தோஷமா கடைக்கு போய் சாப்பிட்டது சந்தோஷமா?
கரும்பு கரும்பு
இங்க வா தாரன், அதுதான் தாரன், வாங்க இந்தாங்க.
அது வேணும். சோக்கு
அங்க சந்தோஷமான்னு சொல்லுங்க.
இதுல இருந்து
எவ்வளோ காய்ச்சல்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று போட்ட வீடியோல வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
அம்மா
அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு நல்ல விஷயம் அங்கால பாருங்க, என்ன செய்றீங்க?
சோக்கோஷ் சோக்கு மாத்தி கிரேட். இதுக்கு பேரு மாத்தி கிரேட் மாமா.
சொக்கோ. ஓகே, அஸ்மியாக்கள் அங்கால பால் விட்டு குடிக்க ரெடி பண்ணிட்டேன். நேற்று போட்ட வீடியோ கமெண்ட் வந்துருந்தது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா என்ன பேர் அந்த பிள்ளைக்கு?
தனக்கு
தனுஜினியாமண்ட பிள்ளை வந்து லண்டன்ல இருக்கிறாவாம். இவா வந்து வெட்டிங் பண்ணினது தெரியுமா?
எனக்கும் தாங்கக்கா,
வட்டக்கட்சியில ஒண்டா தான் படிச்சான் தெரியுமா அந்த பிள்ளைய?
ஓ தெரியும்.
எனக்கு தாங்க.
தெரியுமா? வட்டக்கட்சியில ஒண்டா தான் படிச்சான். வெட்டிங் பண்ணது தெரியுமா? ஆனா வந்து ஹஸ்பண்ட் வந்து இறந்தது வந்து தெரியாதுன்னு சொல்லியிருந்தா. என்னன்னு சொல்றது, அவ பள்ளிக்கூடத்துலயுமே சின்ன பிள்ளைத்தனமா தான் இருப்பாமன்னு சொல்லியிருந்தா. சந்தோஷம் உனக்கு உன்ற பிள்ளை, இந்த ஃப்ரெண்ட் பிள்ளை இவ்வளவு நாள் அப்புறம்
அதானோ எனக்கு அது கல்யாணம் கட்டின பிறகு அவளை எனக்கு அந்த அறிமுகம் இல்லை, பெருசா தொடர்புகள் இல்லாம போயிட்டுது.
இல்ல
ஆனா அந்த பிள்ளை இந்த வீடியோ பார்த்தது சந்தோஷம் எனக்கு.
உண்மையா சந்தோஷம். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப எங்களை எல்லாம் இந்த நிறைய பேர் வந்து நிறைய காலமா தொடர்புகள் இருந்திருக்காது. ஆனா இந்த வீடியோக்களை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து தொடர்பு கொள்ளுவீங்க. உண்மையா அது ஒரு சந்தோஷம். மற்ற வந்து என்னன்னு சொல்றோம், அது ஒரு நல்ல ஒரு விஷயம்னு சொல்லுவோம். நிறைய உறவுகளை வந்து இந்த யூடியூப் மூலியமா வந்து சம்பாதிச்சிருக்கிறேன் நான். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா மற்றவங்களும் வந்து இந்த யூடியூப் மூலமா வந்து அவங்களை கண்டுட்டு அட இவங்களை எனக்கு தெரியும் வந்து நிறைய விதமா உண்மையா சொல்லுவாங்க. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அது ஒரு நல்ல விஷயம். மற்றது வந்து அது மட்டும் இல்லாம எங்களுக்கு யூடியூப் மூலியமா நிறைய உறவுகள் கிடைச்சிருக்குது. எல்லாரையும் பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய வாட்ஸ்அப்ல வந்து 100க்கு 80% என்னுடைய கான்டாக்ட் வந்து இருக்குது வந்து யூடியூப் மூலியமா இருக்கிற என்னன்னு சொல்றது உறவுகள்னு தான் சொல்லணும். மட்டக்களப்பு என்னன்னு சொல்றது மட்டக்களப்பு அப்படின்னு சொல்லி ஏன்னா கூடுதலா வந்து அந்த மட்டக்களப்பு ஞாபகம் பாரு என்னன்னா மட்டக்களப்புல தான் கூடுதலான ஆட்கள் இருக்கு. நம்ம அக்கா என்னன்னு சொல்றோம் முஸ்லீம் பிள்ளை எல்லாம் இப்ப வரைக்கும் வந்து மெசேஜ் பண்ணிக்கணும், எப்படி இருக்கிறீங்க, என்ன செய்யறீங்க, அஸ்மி என்ன செய்யறா அப்படின்னு சொல்லி நிறைய பேர். அதே மாதிரி வந்து இங்க மட்டும் இல்லாம Srilanka ல மட்டும் இல்லாம வந்து வெளிநாடுகள்லையும் வந்து நிறைய பேர் எனக்கு இருக்கு. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா 100க்கு 80% ஆட்கள் வந்து எனக்கு இந்த உறவுகள் வந்து கிடைச்சது வந்து யூடியூப் மூலியமா. உண்மையா எல்லாருமே அப்பையில இருந்து இப்ப வரைக்குமே வந்து என்னோட ஒரே மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள இந்த யூடியூப் தளத்துக்குள்ள வரைக்க அந்த யூடியூப் பண்ற தளத்துக்குள்ள வரைக்க வந்து நான் நினைக்கல எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு என்னன்னு சொல்றது இவ்வளவு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்குமென்னு நினைக்கல. என்னன்னு சொல்றா என்னைய நேசிக்கிற உறவுகள் வந்து நிறைய பேர் இருக்கிறீங்க. அதை நினைச்சா வந்து எனக்கு ஒரு சந்தோஷம். என்னன்னு சொல்ற என்னால நிறைய பேர் வந்து சந்தோஷப்படுறீங்க, என்னுடைய குணம் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அப்படி இந்த யூடியூப் தளத்தால வந்து எனக்கு உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய உறவுகள் கிடைச்சிருக்குது. என்னை நேசிக்கிற உள்ளங்கள் நிறைய பேர் இருக்குன்னு. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எதிர்ப்பு என்னன்னு சொல்றது சில பேட் கமெண்ட்ஸ்கள் வேற, அதாவது வந்து கூடாத கமெண்ட்ஸ்கள் வருது. வந்தாலுமே அதுக்கு கீழே போய் சில பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க. அது வந்து எனக்கு உண்மையா ஒரு சந்தோஷமா இருக்கு. நானே அந்த என்னன்னு சொன்னேன் நேற்று எல்லாம் ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்தது, நான் அதை பார்க்கவே இல்லை. அதுல இன்னொரு ஆள் வந்து அவரை வந்து பேசுற மாதிரி போட்டிருக்கதான் என்னடா யாரோ அவர் பேசுற மாதிரி போட்டிருக்கேன்னு சொல்லி பேசுற மாதிரி போட்டுக்கொண்டு போய் பார்த்தா எனக்கு வந்து பேட் ஆளி போட்டிருந்த கமெண்ட்ஸுக்குள்ள இன்னொரு ஆள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தேன். உண்மையா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்ப வந்து எனக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பேட் கமெண்ட் வாரது வந்து சரியான குறைவான்னு தான் சொல்லணும். என்னன்னு சொல்றேன் அவ்வளவுக்கு வாரையில எப்பயாவது இருந்துட்டு ஒன்று ரெண்டு வரும், அதையுமே பாத்தீங்கன்னு சொன்னா டிலீட் பண்ணிடுவோம். எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு என்னன்னு சொல்ற விஷயமே இல்லை. இப்படி வந்து நாங்க இப்படி ஒரு சோசியல் மீடியாக்குள்ள வந்துட்டோம்னு சொன்னா நாங்க எவ்வளவுதான் நல்லா இருந்தாலும் எங்களை கூடாத கலைக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் காத்திருப்பாங்க. அதையெல்லாம் பற்றி எனக்கு கவலை இல்லை. அதே மாதிரி நீங்களும் சில பேர் இருப்பீங்க, அட ஐயோ நீ இப்படி சொல்றாங்களே அப்படி சொல்றாங்களே, ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போய்க்க சில பேர் நினைக்கலாம் ஐயோ அவங்க அப்படி சொல்லிடுவாங்க. ஏதாவது நீங்க தொழில் ரீதியா இருந்தாலும் சரி உங்களோட விருப்பத்துக்கு இருந்தாலும் சரி உங்களோட விருப்பப்படி நல்லதா இருந்தா எதனாலும் நீங்க செய்யுங்க, யாருக்கும் பயப்பட தேவையில்லை. 4 பேர் 4 விதமா கதைக்கத்தான் செய்வாங்க. அதெல்லாம் நாங்க காது கொடுத்து கேட்டுக்கொண்டு இருந்தோம்னா எங்களுடைய அடுத்த படியை வந்து நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து நாங்க செய்யலாம் போயிடும். ஒரு காலத்துல நானும் இருந்து நான் தான் என்னடா அவங்க அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்க, மனத்துக்கு என்னன்னு சொல்றது, மனசுக்குள்ள ஒரு கவலையா இருக்க மாட்டேன் அப்படி என்ன நினைச்சிட்டாங்களே. இப்ப எல்லாம் அதை பற்றி ஒரு மைண்ட் செட்டே இல்லை. உண்மையா நான் சொல்றேன்னு சொன்னா என்ன நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அதையும் இதோட வந்து சொல்ல முடியும், கதையில வரைக்கும் தான் கட்டாயம் சொல்லணும். என்னன்னு சொல்றது, என்னன்னு சொல்ற இதைத்தான் சொல்லுவேன். என்னன்னு சொல்றேன்னா அந்த நிறைய பேர் வந்து என்னைய பற்றி என்ன சொல்ற, இப்ப பாருங்க சஜியை பாருங்க அப்படி செஞ்சு, சஜியை பாருங்க இப்படி செஞ்சு, சஜி இப்படி செஞ்சு கொண்டு போய் எனக்கு காதுக்கு கதை வரும். காதுக்கு கதை வரைக்கும் என்னடா நாங்க இவ்வளவு நல்லா பழகினாங்க எல்லாம் இப்படி என்ன கதைக்கிறாங்களே அப்படி என்னெல்லாம் ஒரு காலத்துல நினைச்சது இருக்கு. இப்ப நீ நினைச்சா நான் அப்படித்தான், நீ உனக்காக நான் மாறிடாத மாதிரி நான் வந்துட்டேன் அந்த அளவுக்கு. ஆனா அப்படி இப்படி இருப்பனா இருந்தா எனக்கு வந்து எப்பயுமே நான் வந்து சந்தோஷமா இருக்கலாம். அவன் என்ன நினைப்பான் இவன் என்ன நினைப்பான்னு பயந்து பயந்து வாழ்றதை விட எனக்கு வந்து என்னுடைய குடும்பம், அதாவது அம்மா அப்பா அக்கா அண்ணா, மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய கணவர், என்னுடைய முக்கியமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய கணவர் சுபேசன், மற்ற வந்து கணவர்கிட்ட ஃபேமிலி எல்லாருமே வந்து எனக்கு என்ன நான் என்ன ஒரு விஷயம் செஞ்சாலுமே எனக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து உறவுகளும் இருக்கு. நம்ம வேலும் வந்து என்ன செய்தாலுமே வந்து நிறைய பேர் என்ன சொல்ற நல்ல சப்போர்ட்டா இருக்கு. நம்ம இப்ப இவங்க எல்லாம் எனக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்க, நீ நாலு பேர் நாலு விதமா கதைக்கிறதுல வந்து எனக்கு ஒன்றுமே வர போறது இல்லை. நீ கதைச்சிட்டு போ, உண்ட வாழ்க்கையிட்ட மாதிரி கதைச்சிட்டு போ. நான் வந்து உனக்கு வந்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. என்ன சொல்றோம், நான் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி கதைக்கிறேன்னா நீ கதைச்சிட்டு போ. அந்த மாதிரி நீங்களும் இருந்தீங்கன்னு சொன்னா இதை பற்றி யோசனைகளோ கவலைகளோ அப்படியெல்லாம் எதுவுமே வராது. ஓகே, இதை கட்டாயம் சொல்லணும். என்னன்னு சொல்ல, இதோட வாழ்க்கையில வந்து ஒரு முக்கியமானது ஒன்று. உண்மையா வந்து நாங்க ஒரு என்னன்னு சொல்றோம், ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போய் வந்து கொஞ்சம் உயர்ந்து கொண்டு போவோமா இருந்தா எங்களுடைய குணங்களையும் எங்களுடைய நடத்தையும் வச்சு சொல்லிவிடும் அது சரியில்லை அப்படின்ற மாதிரி. அதை வந்து நாங்க யோசிச்சு கொண்டிருந்த மாதிரி இருந்தா எங்களுடைய கனவுகளையோ இலக்குகளோ வந்து அடைய இயலாது. ஓகே, அதனால வந்து யாரோட கதையுமே நீங்க கணக்கிலே எடுக்க வேணாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ நல்லதா இருந்தா கட்டாயம் செய்யுங்க. நீங்க வந்து ஒரு 1க்கு 2 3 தரம் யோசிச்சு அது நல்லதா இருந்தா வந்து கட்டாயம் செய்யுங்க, யாருக்குமே பயப்படாதீங்க. ஓகே, என்னன்னு சொன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலியும் உங்களை என்னன்னு சொல்ற உங்களுக்கு முக்கியமானவங்க மட்டும்தான் உங்களுக்கு முக்கியம். மற்றவங்க என்ன சொல்றாங்க, மற்றவங்க நாலு விதமா கதைப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே செய்ய போறது இல்லை. என்ன சொல்றது சார், இதை வந்து நான் கட்டாயம் எல்லாருக்குமே சொல்லணும்.
உண்மை.
என்னன்னு சொல்றா, இவ வந்து இப்ப இருக்கிற நிலைமைக்கு வந்து நிறைய பேர் நிறைய விதமா கதை சொல்லுவாங்க. கட்டாயம் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வீடியோக்கள் பாக்குறாங்க, என்னத்துக்கு வா இப்ப வீடியோக்கு வாரா, நான் காதால கேட்டிருக்கேன் சில விஷயங்கள் வந்து காதால கேட்டிருக்கேன். என்னத்துக்கு வா இப்ப வீடியோக்கு வாரா, தான் கணவர் இல்லையே, என்னத்துக்கு வா வீடியோக்கு வரணும், என்னத்துக்கு வா கூடி நல்ல உடுப்பு போடணும், என்னத்துக்கு வா கோயிலுக்கு போகணும், என்னத்துக்கு வா புட்டு வைக்கணும், என்னத்துக்கு பூ வைக்கணும், அப்படி என்ன மாதிரி நிறைய பேர் நிறைய நிறைய விதமா உண்மையா கதைப்பாங்க. அதெல்லாம் வந்து உண்மையா நான் சொல்ல போகணும்னு சொன்னா இந்த காலகட்டத்துல அதெல்லாம் வந்து ஒரு என்னன்னு சொல்றது, அதெல்லாம் நீ பொருட்படுத்தவே பொருட்படுத்தாத. என்னன்னு சொன்னா உனக்கு நிறைய கதைகள் வந்திருக்கும், காது கட்டி இருக்கும். என்னன்னு சொல்றது, இப்ப உனக்கு இது தேவையா, இப்ப நீ அங்க போகணுமா, நீ இங்க போகணுமா, நீ அங்க போகாத அப்படின்ற மாதிரி நிறைய கதைகள் உனக்கு காது கட்டி இருக்கும். அதெல்லாம் நீ கணக்கெடுக்காம உன்னைய பாக்குறது நீ மட்டும்தான். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அவளை பாக்குறது அவள் மட்டும்தான். என்னன்னு சொல்ற, வேலைக்கு போய் பிள்ளைய பாக்குறது அவள் மட்டும். வேற யாரும் கதைக்கிற யாருமே வந்து செய்ய போறது இல்லை. செய்யறவங்களா இருந்தா அவங்க சொல்ற அட்வைஸ் கட்டாயம் கேட்கலாம், நல்லதா இருந்தா. செய்யறவங்களா இருந்தாலும் வந்து நல்ல அட்வைஸ் சொன்னாங்கன்னா கேட்கலாம், அது தப்பே இல்லை. ஆனா மற்றவங்க வந்து கூடாம கதைக்கிறாங்கன்னு சொல்றதுக்காக நாங்க வந்து இருக்கல. அது இப்ப இந்த காலகட்டத்துல வந்து நீ கதைக்கிறத கதைச்சிட்டு போண்டு நீயும் இதே மாதிரி என்னைய மாதிரியே இரு, சரியா? உண்மையா நான் சொல்ல போனா யாரை பற்றியும் கணக்கெடுக்கிறேன். அதே மாதிரி இருந்தீங்கன்னு சொன்னா உன்ற வாழ்க்கையில வந்து நீ கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து கொண்டு போகலாம். இல்லாட்டி ஐயோ அவங்க சொல்லிட்டாங்க, ஐயோ அக்கா என்னன்னு சொன்னா, நேற்று கூட ஒரு விஷயம் என் தங்கச்சி கேட்டிருந்தா என்னைய, அக்கா நான் நாளை கோயிலுக்கு வர போறேன், நான் எந்த உடுப்பை போட்டா அருமைன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல என்னன்னு சொல்றது, ஒரு பெண் வந்து போடக்கூடிய அடக்க ஒடுக்கமான உடுப்பை தான் அவள் வந்து எடுத்து வச்சிருந்ததுமே. இதை போட்டா யாராவது பார்த்துட்டு ஏதாவது சொல்லுவாங்க அக்கா அப்படின்னு. அப்ப கூட நான் சொன்னது என்னன்னு சொன்னா, யாருக்காகவே நீ இருக்காது, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இரு. இல்ல நான் இதை போட்டுட்டு போனா அப்படி கதைப்பாங்க இப்படி கதைப்பாங்க அப்படியெல்லாம் நீ ஒன்றுக்குமே யோசிக்காம யார் என்ன ஆச்சாலும் எனக்கு யாராவது பாக்குறாங்களா உன்னைய? இல்ல, நீ உனக்கு பிடிச்சதை செய். உண்மையா அதைத்தான் நான் சொல்லுவேன். யாரா இருந்தாலும் எங்களுக்கு எங்களுக்கு பிடிச்சதை செய்யணும். யாருக்காக நாங்க வாழல, வாழுறது ஒரு வாழ்க்கை, அதை சரியா வடிவா வாழ்ந்துட்டு போவோம். ஓகே, உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் இது நடந்திருக்கு, அதை தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்றேன். என்னுடைய என்னன்னு சொல்றது, நான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி கொண்டு போறதுக்கு இதுவும் சில காரணங்களா இருக்கலாம். யார்தான் என்ன தான் செஞ்சாலும் ஒரு சில காலகட்டங்கள் இருந்ததுதான் அப்படி. எங்கட அம்மாக்களே சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு சொல்றேன்னா, எங்கடா இப்ப வரும் கதைக்கு. எங்க முதல் வந்து நாங்க வந்து வேலைக்கு போய்க்கு வந்து ஸ்கர்ட் போடத்தான் வேணும். அது வந்து அங்க என்ன கவர்மெண்ட் வேலைக்கு போய்க்கு வந்து நாங்க எல்லா வளமையா எல்லா பிள்ளையும் போடுற மாதிரி டைட் ஸ்கர்ட் போடத்தான் வேணும். எங்களோட வீட்டுல வந்து எங்களோட அண்ணா சொல்லுவார், ஆக கட்டையா போடாதீங்க. சரி ஓகே, அது கட்டையா போடக்கூடாதான். அண்ணா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட். அக்கா சொல்லுவார் ஜீன்ஸ் போடாத அப்படின்னு தான் சொல்லுவார். என்னன்னு சொன்னா, நீ வந்து வெட்டிங் பண்ணினதுக்கு பிறகு உன்னுடைய கணவர் விட்டாருன்னு சொன்னா நீ என்ன வேணுமென்றாலும் செய்யணும். ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா அம்மாக்களுமே வந்து அந்த நேரம் கட்டுப்பாடு விட்டுருந்தேன். என்னன்னு சொன்னா, நீ பேஸ்புக் திறக்காத, பேஸ்புக்ல போட்டோ போடாத, டிக்டாக் போடாத, உன்னுடைய போட்டோக்களை வந்து சமூக வலைத்தளங்கள்ல பதிவிடாத அப்படின்னு எங்களோட அம்மா அப்பாக்கள் எல்லாம் சொன்ன காலம் இருக்கு. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து வெட்டிங் பண்ண முதல் எனக்கு வந்து ஒண்ணுமே இல்லை. என்னன்னு சொல்றது, போனே வந்து 19 வயசுல தான் தந்தேன். எனக்கு அந்த காலத்துல வந்து எனக்கு வந்து 20 வயசுல 20 இல்ல 21 வயசுலதான் எனக்கு வந்து ஃபேஸ்புக் வந்து நான் திறந்தேன்னா, எனக்கு வந்து யார் திறந்ததுன்னா என்னுடைய கணவர் சுபேசன் தான் வந்து ஃபேஸ்புக் கூட ஓப்பன் பண்ணி தந்தார். டிக்டாக் ஓப்பன் பண்ணி தந்ததுமே சுபேசன், யூடியூப் ஓப்பன் பண்ணி தந்ததுமே சுபேசன். சுபேசன் வந்து எதுக்குமே தடையில்லை. சுபேசன் சொல்லிடுறான், உனக்கு பிடிச்சிருக்கா நீ செய், அது வந்து நல்லதா இருந்தா உனக்கு பிடிச்சா செய். சில விஷயங்கள் இருக்கு, என்ன சொல்லுங்க அப்ப சுபேசன் கூட வந்து எனக்கு வந்து ஒன்றுக்குமே நான் இது வரைக்கும் சொல்லி இருக்கிறேன், ஒன்றுக்குமே கட்டுப்பாடு போட்டதில்லை. நல்ல சுதந்திரமா விட்டுருக்கிறேன். நீ இது வரைக்குமே வந்து சுதந்திரமா விட்டுருக்க. என்ன சொல்லணும்னு சொன்னா, சுவேசன் நான் முடிய என்ன பண்ண போறேன், சுவேசன் நான் கலர் பண்ண போறேன், சுவேசன் நான் பச்சை குத்த போறேன்டா. சுவேசன் வந்து எதுக்குமே தடையிலாம், உனக்கு விருப்பமா செய், உனக்கு விருப்பமா செய். ஆனாலும் வந்து எது என்ன சொல்றேன், என்னுடைய கணவர் வந்து ஒன்றுமே சொல்லையில ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்னு நானா போய் ஒரு விஷயம் செய்ய மாட்டேன். என்ன செய்யறேன்டாலும் அவர்கிட்ட முதல் கேட்பேன். இது பச்சை குத்த போய்க்குமே வந்து சுவேசன் குத்தட்டா அவங்களோட பேரண்டு கேட்க குத்து அப்படின்னு. அப்ப பச்சை குத்த போறது முதல் நாளும் போய் நான் கேட்கிறேன், அந்த அண்ணும் போய் கேட்கிறேன், சுவேசன் குத்துறன் விருப்பம் தான் என்ன, சரி பரவாயில்ல குத்தோ ஓகேன்னு. முடியாது பண்ணட்டா சுவேசன் முடியாது பண்ணு, சுவேசன் மேல்காது குத்தட்டா குத்து, மூக்குத்தி குத்துட்டா குத்து அப்படின்னா. ஆனா என்ன விஷயமே வந்து அவர் ஓமன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சு நான் வந்து நான் கேட்கறது எதுக்கும் ஒருக்கா கேட்பேன் மட்டும் கேட்பேன். அவருமே வந்து புரிந்துணர்வோட சரி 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 சரியான்னு விட்டுருவார். என்னன்னு சொல்ற அப்படி எங்களோட அம்மாக்களுமே சில காலங்கள்ல கட்டுப்பாடு போட்டிருந்தாங்க, அது செய்யாது இது செய்யாதுன்னு சொல்லி. ஆனா இப்பத்த காலங்கள்ல வந்து அப்படியெல்லாம் என்னன்னு சொல்றது, நல்ல விஷயங்களா இருந்தா அதை செய்யுங்க. உண்மையா கூடுதலான சில சில பிரச்சனைகள் இருக்குதான், 100க்கு வந்து 20 விதமான பிரச்சனைகள் இருக்குதான். என்னன்னு சொன்னா சமூக வலைத்தளங்கள், அதாவது வந்து இந்த போன்களால வந்து நிறைய பிரச்சனைகள் வருதுதான், அந்த இது இந்த இதுன்னு நிறைய பிரச்சனைகள் வருது. என்னன்னு சொல்ற கூடுதலா வந்து இந்த போனால வந்து நன்மைகள் நிறைய இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். என்னன்னு சொல்றது, ஒரு வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, இப்ப நாங்க ஒரு தொழில் செய்யறோம், எங்களோட தொழில் ரீதியா நாங்க முன்னோரணும்ன்றாலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நாலு நாலு விளம்பரத்தை செஞ்சா வந்து எங்களுக்கு 4 ஓர்டர் வரும். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு போனால. அதை நல்ல விதமா வந்து நாங்க பயன்படுத்தினோம்னா எங்களுக்குமே நல்ல மாதிரி தான் நான் திருப்பியும் சொல்லுவேன். ஓகே, இதை என்னன்னு சொல்றது, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஒரு கதையோட வந்து நான் நடந்து கொண்டு போற மாதிரி கிடக்கு. என்னன்னு சொல்றேன், சில சில எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில நடந்த கதைகள், அதாவது அனுபவத்தை தான் நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். என்னன்னு சொல்றது, முன்னேறணும் மனுஷனா யாருமே வந்து யார்கிட்ட கதையுமே கேட்கக்கூடாது. அந்த 4 பேர் 4 விதமா சொல்லுவாங்க, ஆனா அவங்க வந்து எதுவுமே செய்ய போறது இல்லை. என்ன சொல்றது சார்,
போனை பார்த்து கண்ணும் தெரியல எனக்கு.
அம்மா கண்ணும் தெரியாம போச்சு. ஓகே, அதனால வந்து நல்ல கருத்தோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, தங்கச்சி தான் நான். அதோட வந்து நானும் வந்து பழகுற விதம் அப்படித்தான். எனக்கு கூட பிறந்த தங்கச்சி இல்லாட்டியும் அண்ணா இல்ல என்னன்னு சொல்ற தம்பி இல்லாட்டியும் வந்து நான் யார் என்னாலுமே வந்து என்னுடைய சகோதர மாதிரி தான் நான் பழகுவேன். அந்த இதுல என்னுடைய தங்கச்சி என்ன சொல்லியிருந்தான்னு சொன்னா, கடைக்கு போகணும் சாப்பிடணும், சஜியக்கா விசர் அடிக்குதுண்டா போல டக்குன்னு ஓடி போய் கூட்டிட்டு போய் வடியா உடுப்பெல்லாம் எடுத்து சாப்பிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அவனுமே ஒரு சின்ன பொடியா இருந்தான். வடியா போயிருந்து ஆக்கள் குழப்படியெல்லாம் சாயங்காலம் போயிட்டு 2 பேரும் குழப்படியுமே சாயங்காலம் போயிட்டு வடியா சந்தோஷம் அவங்களுக்கு. அதுகெல்லாம் எங்களுக்குமே வேணும். எங்களால வந்து 4 பேர் சந்தோஷமா இருக்கிறாங்கன்றைக்கு வந்து அது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஓகே, இதோட வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம்.
இந்த வீடியோ
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து நீங்க கொமெண்ட்ல தெரிவிங்க. நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
என்ன சொல்லு?
என்னத்த சொல்றது? அதே போல வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை நான் உங்கள் சரி.
நான் உங்கள் விதுசா.
பாய்.
பாய்.